இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான். காரணம் என்னவென்றால் you are the childrens of Shani பகவான். இரண்டு குடையவனாக குரு, ஐந்து குடையவனாக புதன். சும்மா எல்லா சாதாரண போஸ்டிங்லாம் கிடையாது. பத்து குடையவனாக செவ்வாய். எல்லாமே முக்கியமான போஸ்டிங், எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். ஆனா பகச்சுக்க கூடாத ஒரு ஆளை பகச்சுக்கிட்டீங்க. ரெண்டு கூடிய குரு பகவானே பதினொன்னு கூடையவராகவும் இருக்கிறார். இந்த குரு பகவான் நினைச்சாதான் உங்களுக்கு பணம் வரும். வடபழனி பக்கம் போனீங்கன்னா தங்கத்தேர் எடுக்கிற இது வரும். அதே மாதிரி பழனி போனீங்கன்னாலும் சரி, முருகப்பெருமானுக்கு தங்கத்தேர் எடுக்க இந்த ரதம் அப்படின்னா குருன்னு அர்த்தம், ரதம். ஸோ புத பகவானை பொறுத்த வரைக்கும் திருவெண்காடு போங்க, பச்சை கலர் இது நான் நிறைய சொல்லிட்டேன். பச்சை கலர் வஸ்திரங்கள் வாங்கி கொடுங்க. வீட்டிலேயே பச்சை கலர் திரைச்சேலைகள் எடுங்க. சுக்கிரன் நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி என்பதால் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போது ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டு கிளம்பாதீங்க, அந்த காரியம் நடக்காது. முக்கியமா கும்பராசிக்காரர்கள் பண்ணது கோல்டோ ரோல்டு கோல்டோ நீங்க கையில கழுத்துல தங்கம் நிறைய போடணும், போட்டுக்கிட்டே இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான். இயக்குனர் கூட அடிக்கடி சொல்லுவார், அந்த கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலமாவே இருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க ராம்ஜி, உண்மை, சத்தியமான உண்மை. காரணம் என்னவென்றால் you are the childrens of Shani பகவான். எவ்வளவு அடிச்சாலும் அழுதது கிடையாது, இடத்தை விட்டு ஓடினது கிடையாது, அந்த மாதிரி சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் துரோகங்களை, காயங்களை, வலிகளை தாங்கும் வலிமை பெற்றவர்கள். காரணம் என்னவென்றால் குருவை பாக்கெட்லேயே போட்டு சுத்துற ஆட்கள் நீங்க தான். இந்த ரெண்டாம் இடத்துல குரு, தனஸ்தானாதிபதியே குரு தான். ஐந்துக்குடைய யோகாதிபதியாக புதன். பா, உங்களுடைய அதிகார கிரகம்லாம் யாருன்னு பார்த்தீங்களா? யாரெல்லாம் சுபமங்கலங்களுக்கு அதிபதிகளோ அவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு ஹெட்டு. உண்மையிலே சொல், மனதிலிருந்து சொல்றேன், கும்பராசிக்கு இந்த அமைப்பு தற்செயலாக நடந்ததாக இருக்கலாம். ஆனால் அதற்கு நீங்கள் காலமெல்லாம் கர்வப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால் இரண்டு குடையவனாக குரு, ஐந்து குடையவனாக புதன். சும்மா எல்லா சாதாரண போஸ்டிங்லாம் கிடையாது. பத்து குடையவனாக செவ்வாய். எல்லாமே முக்கியமான போஸ்டிங், எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். ஆனால் பகச்சுக்க கூடாத ஒரு ஆளை பகச்சுக்கிட்டீங்க. யாருன்னா நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. இந்த சுக்கிரன் பாதகாதிபதி ஆனால் சுகங்கள் எல்லாம் போயிடும். அதாவது கும்பராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு வைப்ரேஷன்லேயே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருப்பாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் நம்ம பிறப்பு பலனை நிறைய பேசிட்டோம். இப்போது அதிகார கிரகங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறதுங்கிறத பற்றி பேச வந்திருக்கோம். அவ்வகையில் ரெண்டு கூடிய குரு பகவானே பதினொன்று கூடியவராகவும் இருக்கிறார். இந்த குரு பகவான் நினைச்சாதான் உங்களுக்கு பணம் வரும். குரு தான் உங்களுக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாரும் அல்லது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாரும், இவங்களுக்கெல்லாம் ஒரு குணம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஆளுடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க, பிஏவாக இருப்பாங்க.
ஃபினான்ஸ் டீலிங் எல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே போனாலும், ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் இவங்க கையில் காசு கொடுத்துருவாங்க. இங்கே நில்லு, வர்றவனுக்கெல்லாம் காசு கொடு, அங்கே வந்து இந்த வாழைமரக்காரன் வருவான், அவனுக்கெல்லாம் காசு கொடு, அது முடிச்சதுக்கப்புறம் மொய் எழுது, யார் யார் என்ன பேரோட எழுதி காசை கொடுத்துட்டு போ. இந்த ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங் ஃபுல்லாக நீங்கள் தான். நீங்கள் கமெண்டில் போடுங்க. அப்போது இந்த ஃபினான்ஸுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், குரு தான் ஃபினான்ஸ்க்கு அதிபதினே நிறைய பேருக்கு தெரியாது. குருவை நம்ம வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். குரு இருந்தால் தான் பணம் வருங்க, குரு இருந்தால் பணம். கும்பராசிக்காரர்கள் நான் சொல்கிறதெல்லாம் மட்டும் தவிர்த்துருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்கிறதெல்லாம் அப்புறம் ஃபாலோ பண்ணுங்க. முதல் விஷயம், கும்பராசிக்காரர்கள் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சிங்கன்னா குருவினுடைய கடுங்கோபத்திற்கு ஆளாவீர்கள். நகையை அடமானம் வைக்கவே கூடாது. என்ன குருஜி இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ நான் எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் எப்படி ஃபினான்ஸை மேனேஜ் பண்ணுறது? ஏதோ அவசரத்தில் அது ஏதோ ஹிந்தி படிக்க போனால் தானே நமக்குன்னு ஏதாவது வருமானம் வரும். நீங்கள் உங்கள் கையால் பண்ணாதீங்க, உங்கள் மனைவி விட்டு பண்ணுங்க, அல்லது இன்னொருத்தர் பேரில் பண்ணுங்க. அதான் பண்ண நீங்கள் உங்கள் பேரில் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஆகாது. நீங்கள் உங்கள் நகைகளையே உங்கள் மனைவி விட்டு பண்ண சொல்கிறது அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அல்லது இந்த நகை பேரில் கடன் வாங்குறது, நகை நகையை வச்சு விற்கிறது, இது எதுவும் நீங்கள் ஈடுபடக்கூடாது. நகையை உருக்கிறது, எங்கள் அம்மா நகை இருந்தது சார், அதை அப்படியே உருக்கி அப்படியே எடுத்து என் ஒய்ஃபுக்கு நகையாக போடலான் இருக்கேன் சார். இந்த உருக்கிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா குருவை காயப்படுத்துறது, தங்க நகத்தை காயப்படுத்தினா குருவுக்கு பிடிக்காது. சில பேர் ஸ்கிராப் கம்பெனி வச்சுருப்பீங்க. ஸ்கிராப் கம்பெனி அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு சம்பந்தப்பட்ட ஸ்கிராப் எல்லாம் மகரத்துக்கு போயிடும். அதெல்லாம் ரெண்டு கூடிய சனிங்கிறதுனால. நீங்கள் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பர், இந்த குப்பை எல்லாம் இருக்குது பாருங்கள், பழைய பாத்திரம், பழைய பேப்பர், இந்த பழைய பேப்பர் கடலாம் இன்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயம்னா அது மிகப்பெரிய வர்த்தகம். நிறைய பேர் அதை பண்ணி சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் இந்த குப்பை தொட்டி டாட் காம் அந்த மாதிரிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப பெரிய வர்த்தகம் அது. பழைய குப்பை எல்லாம், அதாவது இந்த பேப்பர் குப்பை, அந்த பேப்பர் குப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. அது பண்ணிங்கன்னா பிடிக்காது. வீட்லேயே கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த மிஷினில் ஏ ஃபோர் பேப்பர் எடுத்து அதுக்குள்ளே விடுவாங்க. அது அப்படியே சுக்கல் சுக்கலாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போடும் அந்த மிஷின். அதை பண்ணாதீங்க. அந்த மிஷின் இருந்தால் தயவுசெய்து எடுத்து கீழே வச்சுருங்க. உங்களுக்கு அப்படி பிடிக்கலைன்னா கசக்கி போடுங்க, அல்லது கிழிச்சு போடுங்க. இவ்வளோ அப்படி ரசித்து ருசித்து அந்த பேப்பரை கிழிச்சு போடாதீங்க. அது குருவுக்கு பிடிக்காது, ஐந்து கூடிய புதனுக்கும் பிடிக்காது. ஒரு பேப்பரை நீங்கள் சித்திரவதை பண்ணுறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு ஆகாது, உங்களுக்கு ராசி இல்லாத விஷயம். சார் இதுக்கெல்லாம் என்ன சார் லாஜிக்கு, எந்த வேதத்தில் சார் சொல்லியிருக்குன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் வேத சாஸ்திரங்களை தாண்டிய கமர்ஷியல் உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த வேதத்திலையும் நைட் ஷூட் போக சொல்லலை. அப்போது எந்த வேதத்திலையும் இந்த மாதிரி உடைகள் அணிந்து கொள்ள சொல்லலை. நாம் அதையெல்லாம் தாண்டி தான் வாழுகிறோம். கிரகங்களோடு வாழ பழகி கொண்டோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்க. ஸோ இப்போ குருன்னா என்னன்னா அந்தணர்கள்னு பேர். அந்தணர்கள்னா நீங்கள் ஒன்று ஜாதின்னு நினச்சக்கூடாது. எப்படி சொ அறம் ஓதுபவர்கள்னு வச்சுக்கணும். அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, அந்த அறம் ஓதுபவர்கள் உங்களுக்கு பூஜைகள் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. பிரீஸ்ட் உங்கள் பாஷையில் சொல்கிறதா இருந்தால் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு மத குரு ஒருத்தர் இருப்பார், ஒரு பிரீஸ்ட் ஒரு காரியத்தை பண்ணி தரார், ஒரு கிரகப்பிரவேசத்தை பண்ணி தரார். ஒரு ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் வந்து ஒரு லக்ன பத்திரிக்கை வாசிக்கிறாங்க, கல்யாண பத்திரிக்கை, அதை பண்ணித்தரார். இவருக்கு தர்ற வஸ்திரங்கள் எல்லாம் குருவுக்கு தருகின்ற வஸ்திரங்கள்னு சொல்றாங்க. ஸோ உங்க வீட்டில் எப்படி இருக்கும்னா, ஒரு கல்யாண செட்டு ஒரு பொம்மை உங்க வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கல்யாண செட்டு பொம்மை. தஞ்சாவூர் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை இருக்கும். இந்த செட்டியார் பொம்மைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வயிறு பெருசாக இருக்கும். செட்டியார் செட்டியார் அம்மா, அந்த பொம்மை பேரே அதான். அவர் அவருடைய வஸ்துக்களை முன்னாடி வந்து அந்த கல்யாண பாத்திரம் எல்லாமே இருக்கும், ஒரு செட்டாக இருக்கும். அந்த பொம்மையை நீங்கள் பார்க்கணும். சரி சார், எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ராமர் பட்டாபிஷேகத்துடைய ஃபோட்டோ, ராமர் பட்டாபிஷேகம், அவருடைய கல்யாணம், அந்த அந்த ஃபோட்டோ, இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க குரு பகவானுடைய அருளுக்கு உள்ளாகிறீர்கள். கல்யாணம் காட்சி இதெல்லாம். மிருதங்கம், மேளம், வாத்தியம், நாதஸ்வரம், தவில், இதெல்லாம் குரு. இந்த வாத்தியம் எல்லாம், அதாவது மங்கள கீதங்கள் எல்லாம் குரு. இந்த சப்தம் டெய்லி காலைல போட்டுருங்க, மங்கள வாத்தியம் போட்டுருங்க. யூடியூப் ஆன் பண்ணுங்க. நிறைய பேர் வீட்டில் அலெக்சா தான், அலெக்சா பிளே நாதஸ்வரம்னு அது வாசிக்க போகுது. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே நாதஸ்வரம் தினமும் கேளுங்கள். அதில் மல்லாரை கேளுங்க, ரொம்ப நல்லது. ரொம்ப ராகங்கள் டீப்பாக போகிறவங்களுக்கெல்லாம் இதை கேளுங்க. கணபதி, வாதாபி கணபதியும் கேட்டாலும் சரி, இந்த மாதிரியான மங்கள கீதங்கள் காலையில் கேளுங்க. அடுத்ததாக ஆசிரியர். சில பேர் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பீங்க. இப்போ வந்து ஸ்கூல் பசங்க குரூப், பழைய கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் படித்தப்ப இருந்த குரூப் சார், அதில் உங்கள் வாத்தியாரெல்லாம் இன்க்ளூட் பண்ணி, சார் இப்போ நான் வந்து நான் பெரிய கம்பெனியில் பெரிய ஜிஎம்மாக இருக்கேன் சார், எங்கள் கந்தமா கந்தசாமி சார் தான் அந்த குரூப்பில் இருக்கார், அவர் முன்னாடி ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறது. அவர்கிட்ட sir good morning sir, all the best தம்பி, நல்லா இருறா. அவர் டெய்லி அவர்கிட்ட பேசிகிட்டே இருங்க, ஆல் the best அவர்கிட்ட வாங்கிட்டே இருங்க, ஒரு குட் மார்னிங் குட் ஈவினிங் அவர்கிட்ட பேசிகிட்டே இருங்க. வாத்தியார் கூடவே ட்ராவல் பண்ணுறது இன்னைக்கு காலத்தில், இன்னைக்கு இருக்கிற வாட்ஸ்அப் யுகத்தில் வேறு வழி கிடையாது, இப்படி தான் நம்ம ட்ராவல் பண்ணி ஆகணும். அவருக்கு அடிக்கடி வாத்தியாருடைய ட்ராவல் பண்ணு. ஸ்கூலுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா கரும்பலகைகள் வாங்கி தரது குருவுக்கு கண்கண்ட பரிகாரம்னு சொல்கிறாங்க. கரும்பலகைகள். சில பேர் இது டிஜிட்டல் போர்டு மாதிரி, இந்த எழுதி அழிக்கிற அந்த போர்டு மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் குருவுக்கு. குரு புதன் ரெண்டு பேருக்கு சேர்த்து சொல்கிறேன். வெள்ளை கலர் போர்டு இருக்கும். அந்த வெள்ளை கலர் போர்டில் இன்வென்ட்ரி மாதிரி எழுதி அழிக்கிறது. அதில் பெரும்பாலும் பச்சை கலர் இங்கு நீங்கள் வச்சுக்கோங்க, பச்சை கலர் மார்க்கர், வெள்ளை கலர் போர்டில் பச்சை கலர் மார்க்கர் எழுதி எழுதி அழிக்கிறது. இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங்காக இருந்தாலும் சரி, எதிர்கால திட்டமிடலாக இருந்தாலும் சரி, டிஜிட்டலாக பண்ணாமல் எழுதி எழுதி பண்ணுங்க. அந்த எழுதி எழுதி பண்ணுறது இந்த போர்டில் இருக்கட்டும். சில பேர் பழைய பழைய சிஸ்டம்லாம் அதான், ஒரு போர்டில் எழுதுவாங்க. இப்படி பழைய ஜோதிட கிளாஸ்லாம் கூட இப்படி தான் எடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு குருவுக்கான பரிகாரம். எழுதுதல், படித்தல், வாசித்தல், இதெல்லாம். நூலகங்களுக்கு செல்லுங்கள், இதுதான் குருவுக்கான பரிகாரம். நூலகங்களுக்கு செல்லுங்கள். நூலகத்தில் இருக்கிற நூலக இவர் நூலகர் இருக்கார் பாருங்க, அவர் அவருக்கு வந்து ஏதேனும் உதவிகள் செய்தல், அல்லது நூலக புத்தகங்கள் கொடுத்தாங்கன்னா அட்டை போட்டு தர்றது, இது ரொம்ப பெரிய பரிகாரம், குருவுக்கு ரொம்ப பிடிக்கும். சட்டம், சட்ட புத்தகம் அத்தனையும் குரு தான். சில பேருக்கு அந்த பழைய சாஸ்திரங்கள் இருக்கு, அத்தனையும் குரு தான். சாஸ்திரங்கள் எல்லாம் குரு. அழிந்து போகக்கூடிய காவியங்கள், அழிந்து கொண்டிருக்கும் காவியங்கள், அதெல்லாம் குரு. உங்க வீட்டில் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் மாதிரி, ராமாயணம் மாதிரி, மகாபாரதம் மாதிரி பெரிய பெரிய பழைய புராதன நூல்கள், கலாச்சார நூல்கள் எல்லாம் அதை அடுக்கி வைங்க. இது குருவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வடக்கு பார்த்து வைங்க இந்த புத்தகங்களை, அழியாத காவியங்களை அப்படி வைங்க. பரதநாட்டியம் குருவினுடைய அம்சம்னு சொல்றாங்க. பரதநாட்டிய பொம்மை சில பேர் வீட்டில் அப்படி கதகளி மாதிரி ஒரு பொம்மை வச்சிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்ப்ரிங் லோடடாக இருக்கும், காற்றுல அப்படி ஆடும். அப்படி இல்லாமல், அப்படி ஆடக்கூடாது. அப்படி இல்லாமல் ஒரு உருவ பொம்மை அப்படி ப பரதநாட்டியம் ஆடுற மாதிரி இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப கலாச்சார டான்ஸ் எல்லாம் குரு தான், இது பிடிக்கும். சில பேர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுவாங்க, ஆப்பிரிக்கா டான்ஸ் இது நான் வந்து இது வெளிநாட்டில் பார்த்தேன், இது மாதிரி வந்து ஒரு கருப்பாக ஒரு உருவம் அப்படி மேளம் வாசிக்கிற, அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் வைங்க. அதுதான் தெய்வ சாநித்தியத்தை தருவது. அப்போ அது தெய்வ சாநித்தியம் இல்லையான்னு கேட்க, தெரியாத வேலையை செய்யாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேறு ஊருடைய ஃபோட்டோக்கள், வேற ஊர் திருவிழாக்கள், அவங்க ஊர் வழிபாடுகள்லாம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் வேண்டாம். ரதம் போர், உங்கள் ஊர் பக்கத்தில் உங்களுக்கு மூன்று பத்து கூடியவர் செவ்வாய், அடுத்த உங்களுடைய அதிகார கிரகம் இந்த பத்து கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் உங்களுக்கு கர்மகாரகனாக இருக்கிறார் கும்பராசிக்கு. நீங்கள் தங்கத்தேர், வடபழனி பக்கம் போனீங்கன்னா தங்கத்தேர் இழுக்கிற இது வரும். அதே மாதிரி பழனி போனீங்கனாலும் சரி, முருகப்பெருமானுக்கு தங்கத்தேர் இழுக்க, இந்த ரதம் அப்படின்னா குருன்னு அர்த்தம், ரதம். ஸோ தேர் இழுக்கிறது, அல்லது ஒன்றும் முடியலனாலும் எங்கள் ஊர் தேர் சார், தேர் திருவிழா வருது, எங்கள் தேரை நான் டெக்கரேட் பண்ணுறேன், தேருக்கு உதவி செய்தால், தேரை ஓடுறதுக்கு உதவி செஞ்சால் குருவுக்கு பண்ணுற பிரீத்தி. இது நிறைய பேருக்கு தெரியாது. தேர் சக்கரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது. சில பேர் ஒன்றும் முடியல, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயில் ஃபெஸ்டிவல் அம்பாவை வந்து ஒரு ஊர்வலமாக ஒரு இதில் வந்து சாதாரண வண்டியில் எடுத்துகிட்டு வரோம், ஹரிக்கன் லைட்டு, இந்த லைட்டு வச்சு எடுத்துகிட்டு வரோம், அந்த லைட்டு ஹெல்ப் பண்ணுங்க குரு. அந்த வண்டிக்கு டீசல் ஜென்ரேட்டருக்கு ஹெல்ப் பண்ணுங்க குரு. அந்த வண்டி தேர் ஓடுவதற்கு நீங்கள் எந்த உதவி செஞ்சாலும் சரி, அது குரு, சாட்சாத் குரு. குருவினுடைய அனுகிரகத்தை பெறலாம். இதெல்லாம் தான் நீங்கள் லைஃப்பில் தெரிஞ்சுக்காத பரிகாரங்கள். வித்தியாசமாக யாருக்காவது நீங்கள் பொ பட்டாடை, நீங்கள் பொன்னாடை பொருத்துறோம் பார்த்தீங்களா, அது அத்தனையும் குரு தான். நீங்கள் எங்கு சென்று யாரை சந்தித்தாலும் கும்பராசிக்காரர்கள் பொன்னாடையோடு செல்லுங்கள், பொன்னாடையை போர்த்துங்கள். இல்லை சார் நான் வந்து இப்போ கா இது வந்து கதர் தான் சார் போர்த்து, அதெல்லாம் பண்ணாதீங்க, சொல்கிறத மட்டும் பண்ணுங்க. இது அறிவியல் வேறு, சமூகம் வேறு, ஆன்மீகம் வேறு. நான் பேசிட்டு இருக்கிறது ஆன்மீகம். சமூகம் வாழ்வின் அங்கம் என்பது எனக்கு புரிகிறது, ஆன்மீகமும் வாழ்வின் அங்கம் என்பது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பொன்னாடை எடுத்து செல்லுங்கள். முக்கியமாக தங்க கலர், கோல்டு கலர் பொன்னாடைகள் போர்த்தினால் குரு உங்களுக்கு வெற்றிகளை தருகிறார். அனுபவபூர்வமாக கண்ட உண்மை.
அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் பொக்கே தரீங்க, ஃப்ளவர் பொக்கே தரீங்க அப்படின்னா மஞ்சள் கலர் ரோஸ் இருக்கு பாருங்க, மஞ்சள் ரோஸ், அந்த மாதிரி மஞ்சள் மட்டும் கொடுங்க, வேறு பூக்கள் தேவையில்லை. அதே மாதிரி பூக்களில் கூட நல்ல இந்த சன்ஃப்ளவர் மாதிரியான மஞ்சள் நிற பூக்கள் நிறையா இருக்கிற மாதிரி பண்ணுங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் நீல கலர் பூ இருக்கிற மாதிரி இருந்தால் கொடுக்காதீங்க, மஞ்சள் பூக்கள் நிறையா கொடுங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஊஞ்சல் கட்டி விடுதல் மிகவும் சிறப்பு. சுவாமிக்கு ஊஞ்சல் சேவைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பெருமாள் கோயில்களில் ஊஞ்சல் சேவைன்னே உண்டு. அந்த ஊஞ்சல் சேவை சாதிப்பது ரொம்ப பிடிக்கும் குருவுக்கு. அதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே ஒரு ஊஞ்சல் பண்ணுறது நல்லது. உங்கள் வீட்டில் கிளிகள் பறவைகள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஊஞ்சல் பண்ணி தர்றது ரொம்ப சந்தோஷம். ஊஞ்சல் கட்டுறது, அது பார்க்கில் போனீங்கன்னா ஊஞ்சல் இருந்ததுன்னா அந்த ஊஞ்சலை ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, ரிப்பேர் பண்ணுறதுக்கு உதவி செஞ்சீங்கன்னா குருவுக்கு ரொம்ப பிரீத்தி. பீச் பக்கம் போனீங்கன்னா, சார் இதெல்லாம் நீங்கள் தெரியாத தகவல், இது ரொம்ப கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணியிருக்கேன், அதனால பொறுமையாக கேளுங்க. பீச் பக்கம் போனீங்கன்னா யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், இதெல்லாம் குருவினுடைய காரகத்துவங்கள்னு சொல்கிறாங்க. இப்போ கோயிலில் போறீங்க அப்படின்னா அந்த கோயில் முடிஞ்சதுன்னா அந்த யானை மேலே சவாரி கூட்டு போகிறதுக்கு தயார்னா யானை சவாரி செய்தல் குருவுக்கு ரொம்ப பெரிய பிரீத்தி, யானை சவாரி. இல்லை பீச்சுக்கு போனால் குதிரை சவாரி இம்மீடியட்டாக கிடைக்கும். குதிரை சவாரி அடிக்கடி போகிறப்பெல்லாம் பீச்சுக்கு ஒரு குதிரை சவாரி பண்ணிட்டு வாங்க, குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த குதிரை மேலே ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது குருவினுடைய தன்மை. அடுத்ததாக உங்கள் பூனை கண்ணு, சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது ரொம்ப தேவைப்பட்டவங்களுக்கு பண்ணுங்க, இதை கிண்டல் பண்ணக்கூடாது, தேவைப்பட்டவங்களுக்கு பண்ணுங்க. எப்படின்னா இந்த கண்ணாடி போடுறவங்க, இப்போ என்ன மாதிரி கண்ணாடி போடுறவங்களுக்கு கேட்ரா அந்த லென்ஸ் வச்சுப்பாங்க பாருங்க, கண்ணுக்குள்ள லென்ஸ் வச்சுப்பாங்க. அதில் பெரும்பாலும் இந்த பூனைக்கண் சில பேருக்கு தான் செட் ஆகும். அந்த பூனைக்கண் செட் ஆகிறது அத்தனையும் குருவினுடைய அம்சங்கள். பூனைக்கண் குருவினுடைய அம்சங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணா, இப்போ நான் சினி ஃபீல்டில் இருக்கேன் சார், நான் ஒரு மாடலிங்கில் இருக்கேன் சார், நான் இதாக இருக்கேன், நான் வந்து இந்த கலர் வச்சுக்கலாமா, ப்ளூ கலர் வச்சுக்கலாமா, ப்ளூ கலர் தான் பூனைக்கண்ணு சொல்கிறது. அந்த லென்ஸ் குருவினுடைய தன்மைங்கிறான். இன்னும் பாருங்க, ஜோதிடம் எவ்வளோ தூரம் உள்ளே போகுது பாருங்க, இதெல்லாம் ஜோதிடம் தான். ஸோ அந்த கலரில் ப்ளூ கலர் இதை வச்சு ட்ரை பண்ணுங்க. புற்றுநோயாளிகள் யாரெல்லாம் புற்றுநோயாளிகளோ அவர்களுக்கு உதவி செய்தல் குருவுக்கு செய்கிற பிரீத்தி. அவர்களுக்கு நீங்கள் சுண்டல் செய்து கொடுத்தல், இது கொண்டக்கடலையில் செய்யப்பட்ட சுண்டல், இந்த சுண்டல் செய்து கொடுத்தல் புரோட்டீன்ங்க, செய்து கொடுத்தல் மிகப்பெரிய பரிகாரம். உங்கள் பக்கத்தில் ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நீங்கள் காலை உணவுக்கு சுண்டல் எல்லாருக்கும் கொண்டு போய் ஒவ்வொரு நோயாளிகளுக்காக கையில் கொடுத்துட்டு வர்றது மிகப்பெரிய மிகப்பெரிய பரிகாரம். அது நீங்கள் குருவாரத்தில் செய்யணும். இதான் உங்களுடைய அதிகார கிரகம். ஸோ புத பகவானை பொறுத்த வரைக்கும் திருவெண்காடு போங்க, பச்சை கலர், இது நான் நிறைய சொல்லிட்டேன், பச்சை கலர் வஸ்திரங்கள் வாங்கி கொடுங்க. வீட்டிலேயே பச்சை கலர் உங்கள் திரைச்சேலைகள் எடுங்க. அது மாதிரி மரகதம் வைங்க, அதெல்லாம் சொல்லிட்டேன். அது மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாவும் உங்களுக்கு சேர்த்து சொன்னேன். சுக்கிரன் நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி என்பதால் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போது ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டு கிளம்பாதீங்க, அந்த காரியம் நடக்காது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, கடைசியாக ஒரு அணுகுண்டை போட்டீங்களே. நான்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன்னா மனைவி, மனைவி கிட்ட ஒரு பேச்சு வாங்கிட்டு போகாதீங்க.
அல்லது அவங்கள்ட்ட கான்ட்ரவர்சினா அந்த காரியத்தை அன்றைக்கி செய்யாதீங்க. மனைவி சரின்னு சொன்னால் மட்டும் ஒரு காரியத்தை செய்யுங்க. அவங்கள்ட்ட ஒரு குட் விஷஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் செய்யணும். இந்த சுக்கிரன் நான்கு ஒன்பது கூடியவர் உங்களை பார்த்துட்டே இருப்பார். மனைவிக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் சொல்லிட்டு சொல்லிட்டு செய்றீங்களோ அவ்வளோ தூரம் செய்வார். வெண்பட்டு ஆடைகள், வெண்பட்டு வெண்பட்டு எடுத்து குபேர லக்ஷ்மி லக்ஷ்மிக்கு நீங்கள் தானமாக தர வேண்டும். வெண்பட்டு. கல்யாணமான கப்புள்ஸ் இருந்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி, வெண்பட்டு வேஷ்டி எடுத்து கொடுங்க. கண்கண்ட பரிகாரம். இதெல்லாம் பண்ணுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவு நிச்சயம் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் பண்ணது கோல்டோ ரோல்டு கோல்டோ, நீங்கள் கையில் கழுத்தில் தங்கம் நிறைய போடணும், போட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தங்கத்தை ஆராதிக்கிறீர்களோ தங்கம் உங்களை ஆராதிக்கும். இதை நீங்கள் பண்ணாமல் நான் சிம்பிளிசிட்டி, நான் பிளாட்டினம் போட்டுக்க போகிறேன், நான் வெள்ளி வெள்ளி உங்களுக்கு போடவே கூடாது. தயவுசெய்து கும்பராசிக்காரர்கள் வெள்ளியில் ஏதாவது ரிங்கோ காப்போ போட கழட்டி வச்சிருங்க. அது உங்களுக்கு பாதகாதிபதி சுக்கிரனுடைய அம்சம். வைரம் போடாதீங்க கும்பராசிக்காரர்கள், வைரம் போடாதீங்க. வைரத்தோடு இருந்தால் கழட்டி வச்சிருங்க. தயவுசெய்து தங்கம் மட்டும்தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், வேறு எதுவும் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, எந்த கல் வேணால் போட்டுக்கோங்க, அதை பற்றி நான் வரல. பட் ஆனால் நான் சொல்ல வருவது ஒரே விஷயம்தான், தங்கத்தை வைக்காதீர்கள், தங்கத்தை அடகு வைக்காதீர்கள், மிகப்பெரிய தோஷத்திற்கு உள்ளாவீர்கள். ஸோ அப்போது மேற்கொண்டு நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாங்க. ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நாளைய தினம் மீனராசிக்கான அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்து வசந்த பூம்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோர கிட பேச்சு எத்தர மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.